குக்கர் சமைக்க மட்டும் இல்லைங்க, கை வலிக்காமல் பூண்டு தோல் கூட உரிக்கலாம், அதுவும் கிலோ கணக்கில். இது போல் கஷ்டமான உங்கள் வீட்டு வேலைகளை ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப குயிக்காகவும் முடிக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம முதல் டிப்புக்கு ஒரு காட்டன் dupatta எடுத்திருக்கேன். நல்ல பியூர் காட்டனில் இருக்கிற dupatta இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த dupatta வை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து எடுத்துக்கோங்க. dupatta வோட ஒரு முனை இன்னொரு முனையோட சேர்த்து இது போல் மடித்து எடுத்தீங்கன்னா இது போல் கிடைக்கும். இப்போ இந்த dupatta வை நம்ம ரெண்டாக மடித்து இது போல் நீளமாக எடுத்துக்கலாங்க. இப்போ என் கையில் ஒரு சைடு அந்த dupatta வோட முனை இருக்கும், இன்னொரு சைடு இந்த dupatta வோட அந்த மடித்த முனை இந்த பக்கம் இருக்கும். இப்போ dupatta வோட நடு முனை மட்டும்தான் இப்போ பயன்படுத்தணுங்க. இது போல் மடித்து எடுத்துட்டு இது போல் நீல வாக்கில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை உங்களோட கண்ணுக்கு கீழே வர மாதிரி உங்களோட தலையை சுற்றி ஒரு நாட் போட்டு எடுத்துக்கோங்க. அது கலண்டு வராமல் இருக்க இன்னொரு நாட் போட்டு டைட் பண்ணி விட்டுருங்க. இப்போ dupatta வோட இந்த சைடில் இருக்க ஓப்பனாக இருக்கிற இந்த ஒரு முனைப்பகுதியை இப்படியே உங்கள் தலையை சுற்றி தூக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மேலும் கீழும் இழுத்து விட்டு கண்ணு தெரிகிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெளியில் பைக்கில் போகும்போது வெயில் உங்களோட முகத்தில் தலையோட முடியில் படாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியே நீங்கள் dupatta வை கவர் பண்ணிக்கலாங்க. நிறைய பேர் செய்வீங்க, ஆனாலும் இது நான் செஞ்சுருக்க இந்த மெத்தட் ரொம்ப குயிக்கான மெத்தடுங்க. ஒரே நிமிஷத்தில் டக்குன்னு இது மாதிரி நம்ம கவர் பண்ணிக்கலாம். சம்மரில் நம்மளோட ஹேரும் ஸ்கின்னும் டேமேஜ் ஆகாமல் இருக்க இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு, குக்கரில் நம்ம பிரியாணி பண்ணுவோம், இல்லைன்னா தக்காளி சாதம்லாம் செய்வோம். அந்த மாதிரி செய்யும்போது வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிக்கிட்டு இருப்போம். இது போல் வதக்கும் போது நிறைய பேர் செய்கிற ஒரு தவறுங்க. நான் கூட இந்த தவறு அடிக்கடி செய்ய தான் செய்கிறேன். இந்த தவறு நம்ம செய்யாமல் இருக்கணுங்க. இது அது என்ன தவறுனா, இந்த மாதிரி வதக்கிட்டு இருக்கும்போது கரண்டியை குக்கரோட அந்த முனைப்பகுதியில் தட்டுவோம். ஏன்னா கரண்டியில் இருக்க அந்த மசாலா அந்த குக்கரில் விழுகணுங்கிறக்காக இது போல் தட்டிக்கிட்டே இருப்போம். இது போல் தட்டுனீங்கன்னா குக்கரோட அந்த பகுதியில் டென்ட் ஆகிடுங்க. இதனால குக்கரை நம்ம ஒழுங்காக க்ளோஸ் பண்ண முடியாது. ஒழுங்காக க்ளோஸ் பண்ணாலும் அது வழியாக நமக்கு ஆவி வெளியில் வரும், இல்லைனா தண்ணி லீக் ஆகும். இதனால குக்கரில் நாளாக நாளாக விசில் வராமல் போய் குக்கர் ரிப்பேர் ஆக வாய்ப்பு இருக்குது. இதை தவிர்த்துடுங்க. அடுத்த டிப்பு, ஒரு சின்ன பவுலில் நான் புளி போட்டுக்க போகிறேன். புளியை நம்ம ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா இதில் சுடு தண்ணி ஊற்றுவோங்க. புளி நமக்கு டக்குன்னு சாஃப்ட் ஆகும். இப்போ நான் வெறும் பச்சை தண்ணி மட்டும் ஊற்றியே இந்த புளியை சாஃப்டாக ஆக்க போகிறேன். அதுவும் ஒரே நிமிஷத்தில். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ புளி ஊற வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த கிண்ணத்தை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம கிச்சனில் சாப்பாடு வேக வச்சிருக்க குக்கராக இருக்கலாம், இல்லைன்னா பருப்பு வேக வச்சிருக்க குக்கராக இருக்கலாம். அந்த குக்கரை ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் குக்கர் சூடாக இருக்கும். அதோட மூடி மேலே இந்த தண்ணியை வச்சு விட்டுருங்க. இது போல் வைக்கும்போது இந்த குக்கரில் இருக்க சூடு இந்த கிண்ணத்தில் பட்டு உள்ளே இருக்க அந்த தண்ணியை நமக்கு சூடாக்கும். அது மட்டும் இல்லை, உள்ளே இருக்க புளியும் நல்லா நமக்கு ஒரே நிமிஷத்தில் சாஃப்டாகும். புளி ஊற வைக்க மறந்த சமயத்தில் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சட்டுன்னு புளியை ஊற வச்சு எடுத்துடலாம். நம்ம இந்த தண்ணியை சூடு பண்ணுறதுக்கு கேஸ் ஆன் பண்ணுங்கிற வேலையும் இருக்காது. அடுத்த டிப்புக்கு, நம்ம நிறைய பூண்டு உரிக்கும் போது பூண்டு உரிச்சு உரிச்சியே நம்மளோட கை நகம் ரொம்ப வலிக்குங்க.
நீங்கள் நிறைய அளவில், அதாவது கிலோ கணக்கில் பூண்டு உரிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். அதுவும் பூண்டு தோல் உரிக்கிறதுக்கு நம்ம குக்கரை இன்னைக்கு பயன்படுத்த போகிறோம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல பூண்டோட எல்லா பற்களையும் தனித்தனியாக இது போல் உதிர்த்து பிரித்து எடுத்துக்கோங்க. பூண்டை இந்த மாதிரி செய்யும் போதே இதில் இருக்க இருபது பர்சன்ட் தோல் தனியாக நமக்கு உறிஞ்சி வந்துடும். இருந்தாலும் நம்ம பயன்படுத்துகிற பூண்டு கொஞ்சம் ஈர பூண்டாக இருந்ததுன்னா அந்த தோலை உரிக்கும் போது நம்மளோட நகத்தை பயன்படுத்தி ரொம்ப கஷ்டப்பட்டு உரிக்கிறதா இருக்கும். இதனால நமக்கு கை நகம் ரொம்பவே வலிக்குங்க. சில நேரம் ஒரு விரலில் மட்டும் ரொம்ப தாங்க முடியாத வலி ஏற்படும். இந்த மாதிரிலாம் கஷ்டப்படாமல் இந்த பூண்டு தோலை சுலபமாக உரிக்கிறதுக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய டம்ளராக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்னதாக பவுல் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்க குக்கர் அளவுக்கு தகுந்த மாதிரி எந்த பாத்திரம்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் எடுத்துருக்கிற இந்த சின்ன குக்கருக்கு இந்த டம்ளர் கரெக்டாக இருக்கும். இந்த குக்கரை அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குக்கருக்குள்ளே ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம குடிக்கிற தண்ணியை ஊற்றிக்கோங்க. இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த டம்ளரில் போட்ட பூண்டு எல்லாத்தையும் உள்ளே வச்சு விட்டுருங்க. இப்போ இந்த குக்கரை நம்ம விசில் போடாமல் மூடி வச்சுக்க போகிறோங்க. இது உள்ளே போட்டிருக்கிற அந்த தண்ணி நல்லா தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும். நீங்கள் இந்த மூடியை திறந்து பார்த்துக்கோங்க. அந்த தண்ணி உங்களுக்கு கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம இந்த குக்கரை க்ளோஸ் பண்ணணும். இது செய்கிறதுக்கு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாதுங்க. இதனால நம்மளோட கேஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகாது. குறைவான அளவில் தான் தண்ணி ஊற்றிருக்கோம். அதனால டக்குன்னு கொதிச்சு வந்துடும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் குக்கரோட மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதோட விசிலையும் மாட்டி விட்டுருங்க. மாட்டி விட்ட கையோட கேஸ் ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நீங்கள் இந்த விசிலை தூக்கி பார்த்தீங்கன்னா அதுலேருந்து லேசாக ப்ரெஷர் வெளியில் லீக் ஆகும். இதுதான் கரெக்டான டைம். இப்போ இந்த குக்கரோட அந்த விசிலில் இருக்கிற அந்த ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த குக்கரை திறந்து பார்க்கலாம். இருக்க பூண்டு வச்சிருக்கிற அந்த டம்ளரையும் நம்ம வெளியில் எடுத்துக்கலாங்க. இந்த பூண்டு எல்லாத்தையும் ஒரு அகலமான தட்டில் இது போல் கொட்டி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு ஒரு பூண்டையாக எடுத்து பார்த்தாலே தெரியும், இதோட தோல் ரொம்ப சுலபமாக உரிக்க வரும். எந்தவித சிரமமும் படாமல் ரொம்ப ரொம்ப சுலபமாக உரித்து எடுத்துடலாம். பூ இதை செய்யும்போது பூண்டு லேசாக சூடாக இருக்கும் போதே உரிச்சி எடுங்க. கடகட கடகடன்னு உரிச்சு எடுத்துடலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கூட ஆகாது. எல்லா பூண்டோட தோலையும் ரொம்ப சுலபமாக உரிச்சு எடுத்துடலாம். இது செய்யும்போது நம்மளோட நகத்தில் வலி எதுவும் ஏற்படாதுங்க. நமக்கு கத்தியும் தேவைப்படாது. நம்ம சும்மா கையிலேயே அழகாக டிவி பார்த்துட்டு எல்லா பூண்டோட தோலையும் உரிச்சு எடுத்துடலாங்க. ஒரு பூண்டு உரிக்க போகிறீங்கன்னா நீங்கள் சாதாரணமாக கையில் உரிச்சிக்கலாம். நீங்கள் நிறையா பூண்டு உரிக்க போகிறீங்க, கிலோ கணக்கில் உரிக்க போகிறீங்கன்னா குக்கரை இது போல் பயன்படுத்துங்க. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் கிலோ கணக்கில் பூண்டை டக்குன்னு உரிச்சு எடுத்துடலாம். அடுத்த டிப்பு, பூண்டு தோலை உரிச்சதுக்கப்புறம் அந்த தோலை கீழே தூக்கி போடாதீங்கங்க. இந்த தோலில் நல்ல மருத்துவ குணநலன்கள் இருக்குது. இதையும் நம்ம வீட்டில் நம்மளோட டெய்லி யூஸ்க்கு பயன்படுத்திக்கலாம். அது எப்படின்னா இப்போ பார்க்க போகிறோம். இந்த பூண்டு தோல் மேலே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் போட்டுக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. அடுத்தது நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு போடக்கூடிய பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க.
இந்த இலை நல்லா க்ளீனாக இருக்கணுங்க. இதில் ஏதாவது பூச்சி கடித்த மாதிரி இலையெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா க்ளீனாக இருக்கிற ஒரு மூணு இலை எடுத்துக்கோங்க. இந்த இலையை நம்ம கத்திரிக்கோல் வச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்க்கும்போது இதோட வாசனை நல்லா வெளியில் வரும். அதுக்காக தான் இதை கட் பண்ணி நம்ம சேர்க்கணுங்க. இப்போ நம்ம அடுத்து சேர்க்க போகிறது காஞ்ச மிளகாய், அதாவது வரமிளகான்னு சொல்லுவோம். இந்த வரமிளகாயோட விதையை தான் பயன்படுத்த போகிறோம். வரமிளகாயை கட் பண்ணிவிட்டு அதோட விதைகளை மட்டும் எடுத்துக்கோங்க. விதை எடுத்ததுக்கப்புறம் இந்த வரமிளகாயை தூக்கி போட்டுறாதீங்க. இதை குழம்பு தாளிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம சேர்த்துருக்க இந்த பொருள்கள் எல்லாமே ஒரு வித ஸ்ட்ராங்கான நெடியுடன் கூடிய வாசனையை கொடுக்கக்கூடியது. இந்த எல்லா பொருட்களையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சமாக இந்த நம்ம ரெடி பண்ண பொருட்களை வச்சு விட்டு இந்த டிஷ்யூ பேப்பரை இது போல் நாலாக மடித்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்துட்டு ஊக்கு வச்சு நல்லா குத்தி விட்டுக்கோங்க. ஊக்கு வச்சு நிறைய இடத்துல இது போல் குத்தி விடும்போது உள்ளே இருக்க அந்த பொருட்களோட வாசனை வெளியில் வருங்க. இப்போ இந்த பேக்கை நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இதை எங்கே யூஸ் பண்ணணும்னு பின்னாடி சொல்கிறேன். இது ஓரமாக வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சுத்தமான ஒரு கர்ச்சீஃப் எடுத்து அது உள்ள நம்ம ரெடி பண்ண இந்த பூண்டு தோல், வரமிளகா இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை ஒரு மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. பொதுவாக நம்ம கிச்சனில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை, அதுவும் வெயில் காலத்தில் இது இருந்துக்கிட்டே இருக்குங்க. அது என்னன்னா பல்லி தாங்க. எல்லார் வீட்லேயும் நிறைய பல்லி நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக நம்ம சமையல் பண்ணும்போது நம்ம சமைக்கிற பொருட்கள் பக்கத்தில் பல்லி வந்துச்சுன்னா ரொம்ப பயமாக இருக்கும். குழம்புலையோ பால்லையோ விழுந்துருமோன்னு டென்ஷனாக இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் சமைக்கிற இடத்துல உங்களோட அடுப்புக்கு பின்பகுதியில் இருக்க ஜன்னல் கம்பியில் இந்த மூட்டையை கட்டி விட்டுருங்க. இதோட வாடைக்கு பல்லி உங்கள் கிச்சன் பக்கம் தலை வச்சு கூட படுக்காது. பல்லி மட்டும் இல்லைங்க, கரப்பாம்பூச்சி கூட இதோட ஸ்மெல்லுக்கு கிட்ட வராது. நம்ம கட்டியிருக்கிற இந்த மூட்டையில் இருக்க பொருட்கள் அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. அதனால இதை ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது டிஷ்யூ பேப்பரில் இருக்க அந்த பொருட்களை நம்ம வீட்டில் இருக்க அரிசி பருப்பு கொட்டி வைக்கிற டப்பாவில் போட்டு விடும்போது மாத கணக்கில் இந்த அரிசியில் வண்டு புழு பூச்சி வரவே வராதுங்க. இதனால அரிசி பருப்பு நமக்கு வேஸ்ட் ஆகாது. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பட்டுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.